இப்போ நாம் இருக்கிற இடம் தருமபுரியில் அதிகம் அறியப்படாத ஒரு காட்சி முனையிலிருந்து பேசிட்டு இருக்கோம். இந்த பாலம் வந்து பெரும்பாலை சாலை, அதாவது மேச்சேரியிலிருந்து பெண்ணாகரம் செல்லும் சாலையில் தொப்பையாறு டேம் ரோடு என அழைக்கப்படும் ஒரு பகுதியில் உள்ள ஒரு பாலம். பாலத்தோட ஒரு பகுதி வந்து சேலம் மாவட்டம், மற்றொரு பகுதி வந்து தருமபுரி மாவட்டம் குறிப்பிடத்தக்கது. இது வந்து குளம் மாதிரி இந்த இடம் தெரியும், ஆனால் வந்து உண்மையில வந்து இது குளம் கிடையாது. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள தொப்பூர் அணையிலிருந்து திறந்து விடப்படக்கூடிய தண்ணீர் காவிரியில் கலக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. அந்த காட்சி முனையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் பெண்ணாகரத்தை நோக்கி சென்று விட்டு அங்கே இருந்து பார்க்கும்போது இந்த காவிரி நீர்பிடிப்பு பகுதி, அதாவது மேட்டூர் அணை நூத்தி இருபத்தோரு அடி நம்ம கொள்ளளவு முழுசா அடைஞ்சிச்சுன்னா சுத்தி உள்ள நீர்ப்பகுதிகள், நிலப்பரப்பு, அதாவது இந்த வயல்வெளிகள் எல்லாமே வந்து தண்ணீர் சூழ்ந்துரும். அந்த மாதிரி தண்ணீர் சூழ்ந்த ஒரு அழகிய நிலப்பரப்பை தான் இங்கிருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி இந்த சாலையில காட்சி முனைகள் நிறைய இருக்கு. அது அங்கங்க பார்த்துக்கிட்டே போகலாம், அவ்வளோ அழகா இருக்கும். இது மட்டும் கிடையாது, இந்த மேச்சேரி சாலையிலிருந்து பெண்ணாகரம் செல்லும் சாலையில நிறைய நிறைய அழகிய இடங்கள்லாம் இருக்கு. அதுல குறிப்பிட்டது ஒரு சில இடங்களை மட்டும் இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்போ தொடர்ந்து வாகனத்தை எடுத்துக்கிட்டு பெண்ணாகரத்தை நோக்கி பயணம் செய்யறோம். செய்யும் பொழுது ஒரு அழகிய மலைப்பாதையை வந்து நம்ம அடைஞ்சோம். அங்க தெரியக்கூடிய ஊர் வந்து பெரும்பாலை அப்படின்ற ஒரு அழகிய ஊர். இப்ப வண்டி நிறுத்திட்டு அந்த அழகிய இடத்தை தான் பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாலை இருக்கு இல்லையா, சாலையே மிகவும் அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சூழ்ந்துள்ள மலைகள், அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மலைகள் இருக்கும், நடுவில் அந்த சாலை போகும். ஊரு வந்து அந்த மலைகளுக்கு உள்ளதான் அமைஞ்சிருக்கும். அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த இடத்த பொறுத்தவரைக்கும் ஒரு மூணு வியூ பாயிண்ட் இருக்கு. அந்த மூணு வியூ பாயிண்ட்டையும் பார்க்கலாம். இப்போ வந்து முதல் வியூ பாயிண்ட்லேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ரெண்டாவது வியூ பாயிண்ட். முதல் வியூ பாயிண்ட்ல சாலை அழகா தெரிஞ்சது. இப்போ இங்கிருந்து பார்த்தோம்னா இந்த சுற்றி உள்ள மலைகள் எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்றத நம்ம இங்கிருந்து பார்க்க முடியும். ஏற்காடு இந்த மாதிரி வந்து மலை ஸ்தலங்கள்ல பார்க்கக்கூடிய ஒரு ஹேர்பின் பெண்டி நம்ம பார்க்க முடியும் இங்கிருந்து பார்க்கும்போது. இது மற்றொரு காட்சி முனையிலிருந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த மலைப்பகுதிகளை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதாவது நீங்க வந்து அதாவது கோயம்புத்தூர்ல இருந்து ஒகேனக்கல் போகலாம்னு நினைக்கிறீங்க, இல்லை திருப்பூர் ஈரோடுலேருந்து ஒகேனக்கல் போகலாம்னு நினைக்கிறீங்கன்னா சேலம் போய் தருமபுரி போயெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. மேட்டூர், மேச்சேரி, மேச்சேரியிலிருந்து பெண்ணாகரம், பெண்ணாகரத்துலேருந்து ஒகேனக்கல் நீங்கள் போகலாம். அப்படி நீங்கள் போகக்கூடிய வழியில உள்ள தான் இந்த அழகிய சாலை, பெரும்பாலை என்ற பகுதியில் உள்ள அழகிய சாலை இது. பாருங்க, காட் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க, மலைப்பாதைன்னு சொல்லுவாங்க. அதாவது அபாயகரமான பாதை கிடையாது, ஆனால் அழகான, மிக மிக அழகான பாதை அப்படின்னு சொல்லலாம். அங்க போய் ஒரு அஞ்சு நிமிஷம் இடமே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் இருக்காது, எப்பயுமே சில்லுன்னு தான் இருக்கும் கிளைமேட்டுக்கு. போனீங்கன்னா கண்டிப்பாக அரை மணி நேரம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணணும்னு கண்டிப்பாக தோணும்.
இப்போ இந்த மலைச்சாலை வழியாக பயணம் போனால் எப்படி இருக்கும், அதுதான் நான் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மலைச்சாலை வழியாக அந்த காட் ரோட் வழியாக இப்போ ட்ராவல் பண்ணி போகும்போது இந்த மாதிரி பாருங்கள், அழகிய பென்ஸ்லாம் இருக்கும், நல்லாயிருக்கும். அதாவது குறிப்பிட்ட டூ வீலர் டிரைவிங் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு டிரைவிங் போய்ட்டுன்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் சூப்பரான இடம். ஏன்னா அதிகமான வந்து மக்கள் நடமாட்டம் இருக்காது, அதிகமான போக்குவரத்தும் இருக்காது. நல்லா மனசுக்கு அமைதியாக ஃப்ரெஷ்ஷான ஒரு ஏர், சுத்தமான காற்றை நம்ம வந்து சுவாசிச்சுக்கிட்டு நல்லா அழகாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான பிளேஸ். இப்போ இது டுவர்ட்ஸ் பெண்ணாகரம் தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு இருக்கும்போது இன்னும் அங்கே ஒரு பத்து கிலோமீட்டர் த பாஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போகும்போது இந்த நாகமரத்து பள்ளம் அப்படின்ற பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த இடத்தோட அழகு வந்து நம்ம வந்து கேமராவில் அளக்க முடியும். கேமராவில் பார்க்கும்போது நம்மளுக்கு சாதாரணமாக தெரியும். ஆனால் சுற்றி பாருங்க எவ்வளோ மலைகள் இருக்கு. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அசந்து போயிருங்க. ஏன்னா இந்த பகுதியில் பயணம் செய்கிறது இடத்துல ஒரு நான்கு அல்லது அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரே காட் ரோடு தான், வளைஞ்சு அழகாக போயிட்டுருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது எனக்கு வந்து லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலிங் போகணும்னு ஆசை, ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஏதாவது ஷார்ட்டான ஒரு டிஸ்டன்ஸ் ஆவது ட்ராவலிங் போகலாம் அப்படின்னு நினைக்க முடியுங்க. இந்த பெண்ணாகரம் டு மேச்சேரி ரோட்டில் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணி பாருங்க. குறிப்பாக அந்த நாகமரத்து பள்ளம் சாலை வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். சுற்றி உள்ள இடங்களும் அவ்வளோ இயற்கை சூழ்ந்து சூப்பராக இருக்கும். பக்கத்துக்கு நிறைய மலைகள் இருக்கும். அது தூரத்தில் தெரியுது ஒரு ஆஞ்சநேயர் கோயில். அது அந்த இடமும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த வேன் போகுது இல்லையா, அந்த வேன் பாருங்க, அங்கே போயிட்டு எப்படி அழகாக டேர்ன் பண்ணி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வேன் வந்து கோயிலை கடந்துடுச்சு. கடந்துட்டு அங்கே அடுத்து ஒரு டேர்ன் இருக்கு பாருங்க, அந்த டேர்னில் வளைஞ்சு போகுது. ரொம்ப அழகாக இருக்கும். டேர்ன்லாம் வந்து வளைவுகள் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம ஆஞ்சநேயர் கோயிலாண்டு வந்துட்டோம் பாருங்க. இந்த வளைவில் தான் இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. ரொம்ப அழகான ஒரு கோயில். இது போல தகடூர் நாட்டில் உள்ள காட்சி முனைகளையும் அறியப்படாத பகுதிகளையும் பற்றி பேசும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.